வணக்கம் நண்பர்களே. இன்றைய இலக்கணப் பதிவில் நாம் பார்க்க இருப்பது மெய்மயக்கம். அதென்ன மெய்மயக்கம் என்று நீங்கள் கேட்கலாம். சொல்லின் இடையில் மெய்யெழுத்துகள் இடம்பெறும்போது ஒரு மெய்யெழுத்தை தொடர்ந்து அடுத்ததாக எந்த மெய்யெழுத்து வர வேண்டும் என்பதுதான் மெய்மயக்கம். இது என்ன ஒரு விந்தையாக உள்ளதே, ஒரு மெய்யெழுத்து இருந்தால் அதற்கு அடுத்து எந்த மெய்யெழுத்து வேண்டுமானாலும் வரலாமே என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை. இடையில் ஒரு மெய்யெழுத்து இடம்பெறும்போது அதற்கு அடுத்த மெய்யெழுத்தாக இந்த மெய்யெழுத்து தான் வர வேண்டும் என்று விதிகள் இருக்கின்றன. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளும்போது நம்மை அறியாமலே பிழையாக எழுதினால் இது சரியானதா அல்லது தவறானதா என்று நாமே அதை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால் இந்த மெய்மயக்கம் என்ற பகுதியை நீங்கள் கவனித்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் எழுதும்போது ஏற்படக்கூடிய பிழைகளை எழுதும்போதே நீங்கள் திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படும். இந்த காணொளியை கவனமாக பாருங்கள். இதில் நான் கூறக்கூடிய விதிகளையெல்லாம் முடிந்தால் ஒரு குறிப்பேட்டில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பயன்படும். உங்கள் வாழ்க்கை முழுவதும் கூட இது பயன்படக்கூடிய ஒன்றாக அமையும். இது போன்ற இலக்கணச் செய்திகளை எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் தமிழ்நதி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகிலுள்ள மணி பொத்தானை அழுத்தி அதில் ஆல் என்ற பிரிவை தேர்ந்தெடுத்து கொண்டால் நான் பதிவேற்றக்கூடிய அனைத்து இலக்கண காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இயலும். வாருங்கள், இன்றைய பதிவுக்குள் செல்லலாம். இப்போது திரையை கவனியுங்கள். அன்னம் இந்த சொல்லை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் இதில் இன் என்ற மெய்யெழுத்தானது இடம்பெற்றிருக்கிறது. அந்த இன் என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான இன் என்ற மெய்யெழுத்தே இடம்பெற்றிருக்கிறது. அது எப்படி இன் இடம்பெற்றிருக்கிறது? அதற்கடுத்து நா என்ற எழுத்து தானே இருக்கிறது, இன் என்று கூறுகிறாரே அப்படின்னு பார்க்கலாம். அந்த நா என்ற எழுத்தை நீங்கள் பிரித்து பார்த்தீர்கள் என்றால் இன் கூட்டல் ஆ என பிரியும். இப்போது உங்களுக்கு தெரியும், அந்த இன் என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து மறுபடியும் அதே வரிசையில் உள்ள இன் என்ற மெய்யெழுத்தே இடம்பெற்றிருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்போது ஒரு சொல்லின் இடையில் இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசையான மெய்யெழுத்து இடம்பெற்றிருக்கிறது. இது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் நம்ம உங்களுக்கு புரிகிறதுக்காக இப்படி கூட எடுத்துக்கலாம். ஒரு சொல்லின் இடையில் ஒரு மெய்யெழுத்து இடம்பெறும்போது அதே வரிசை எழுத்துகள் அடுத்து இடம்பெறும். அதாவது இன் என்ற மெய்யெழுத்து இடம்பெற்றிருக்கு இல்லையா, அதற்கு அடுத்த எழுத்து அந்த மெய்யெழுத்தோட உயிர் மெய்யெழுத்து வரிசை, அதாவது நா, நா, நி, நீ, நு, நு என்று ஒரு வரிசை வரும் இல்லையா, அந்த வரிசையில் உள்ள பன்னிரண்டு எழுத்துகளும் இடம்பெறும். இதை மட்டும் நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு புரிகிறதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் ஒரு சொல்லின் இடையில் ஒரு மெய்யெழுத்து இடம்பெறும்போது அதை தொடர்ந்து அதே வரிசை எழுத்துகள் இடம்பெறும். இது ஒரு வகை. அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள், வண்டல். இதை பார்த்தீங்கன்னா இந்த சொல்லில் இடையில் இன் என்ற மெய்யெழுத்து இடம்பெற்றிருக்கிறது. அந்த இன் என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டா என்ற எழுத்தானது வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அதே வரிசை எழுத்துகள் வராமல் டகர வரிசை எழுத்தான டா வந்திருக்குது. அப்போது மேலே சொன்ன எடுத்துக்காட்டில் அதே வரிசை எழுத்து வருது. இந்த ரெண்டாவது எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா வேறு வரிசை எழுத்தானது வருகிறது. இந்த இரண்டு வகைகள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்த்த அந்த முதல் வகை என்பது உடனிலை மெய்மயக்கம். அதாவது எந்த மெய்யெழுத்து இடம்பெற்றிருக்கிறதோ அதே வரிசை எழுத்துகள் இடம்பெறுவது உடனிலை மெய்மயக்கம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது சொல்லில் இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்துக்கு அடுத்து வேறு வரிசை எழுத்துகள் இடம்பெற்று இருந்தால் அதற்கு பெயர் வேற்றுநிலை மெய்மயக்கம். இந்த ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். உடனிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். இந்த இரண்டு மெய்மயக்கங்களையும் நாம் தெளிவாக கற்றுக்கொண்டால் நிச்சயமாக சொற்களை எழுதும்போது பிழை வருவதை நூற்றுக்கு நூறு நாம் குறைத்து கொள்ளலாம். இப்போது திரையில் தெரியக்கூடிய சொற்களை எல்லாம் கவனித்து பாருங்கள். கன்னம், வண்ணம், அண்ணன், தப்பு, சுக்கு. இந்த சொற்களை எல்லாம் கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா அதன் இடையில் இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்துகள் வந்திருக்கும். கன்னம், இதில் பாருங்கள், அந்த ரன்னகரம் இடம்பெற்று இருக்கிறது. அதாவது இன் என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான நா வந்திருக்கிறது. அதுக்கு அடுத்த சொல்ல பாருங்க, வண்ணம். இதில் டன்னகர இன் இடம்பெற்று இருக்கிறது. அந்த இன்னை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான டன்னகரமே வந்திருக்கிறது. இதை போன்றே அண்ணன் என்ற சொல்லும் அமைந்திருக்கிறது. அதுக்கு அடுத்து சொல்ல பாருங்க, தப்பு. இதில் இப்பு என்ற மெய்யெழுத்து இடம்பெற்று இருக்கிறது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதே பாவரிசை எழுத்தான பூ என்ற எழுத்தானது வந்திருக்கிறது.
அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். இக்கு, சுக்குங்கிறதுல இக்குங்கிற மெய்யெழுத்தானது இடம்பெற்று இருக்கிறது. அதுக்கு அடுத்த எழுத்தை பார்த்தீங்கன்னா அந்த காக்கா கீக்கி வரிசையில் இருக்கக்கூடிய கு என்ற எழுத்தே இடம்பெற்று இருக்கிறது. இவ்வாறாக ஒரு சொல்லின் இடையில் எந்த மெய்யெழுத்து இடம்பெறுகிறதோ அதற்கு அடுத்து உள்ள எழுத்தானது அதன் வரிசை எழுத்துகளாக அமைந்தால் இதனை உடனிலை மெய்மயக்கம் என்று கூற வேண்டும். இது நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் இந்த எழுத்தையெல்லாம் பிரித்து இது இன் கூட்டல் ஆ, இப் கூட்டல் உ அப்படிலாம் பிரித்து உங்களை குழப்பாமல் அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்து அதே வரிசை எழுத்துகள் இடம்பெற்றால் உடனிலை மெய்மயக்கம். இந்த அளவில் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த வரிசையை பாருங்கள். கன்று, வண்டி, பந்து, கஞ்சி, வாழ்வு இந்த சொற்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வேறு வரிசை சொற்கள் இடம்பெற்று இருக்கும். முதல் உதாரணத்தை பாருங்கள். இன் என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின ரகர வரிசை எழுத்தான ரு என்ற சொல்லானது இடம்பெற்று இருக்கிறது. அப்போ அந்த மெய்யெழுத்தும் அதுக்கு அடுத்து வர்ற எழுத்தும் இரண்டுமே வேறு வேறாக அமைந்திருக்கிறது. இப்படித்தான் அதற்கு அடுத்துள்ள நான்கு சொற்களுமே அமைந்துள்ளது. இப்போது ஒரு சொல்லின் இடையில் இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்துக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்தானது வேறு வரிசை எழுத்துகளாக இருந்தால் இதனை வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று கூற வேண்டும். சரி, இந்த இரண்டு வகையெல்லாம் எங்களுக்கு தெரிகிறது. இது எவ்வாறு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லின் இடையில் இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்தை தொடர்ந்து வேறு வரிசை எழுத்துக்களெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போது ஒரு குறிப்பிட்ட மெய்யெழுத்துக்கு அடுத்து இந்தந்த எழுத்து வரிசை தான் வரணும் அப்படின்னு இருக்கு. எல்லா எழுத்து வரிசைகளுமே வந்து விடாது. அப்போது நம்ம ஒரு மெய்யெழுத்துக்கு அடுத்து எந்தெந்த எழுத்து வரிசைகள் வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா வேறு வரிசை எழுத்துக்களை எழுதும்போது பிழை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுபோல் இந்த உடனிலை மெய்மயக்கம் சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு மெய்யெழுத்து இடம்பெறும்போது அதே வரிசையில் உள்ள எழுத்துகள் இடம்பெற்றால் உடனிலை அப்படின்னு சொன்னேன். இப்படி எல்லா மெய்யெழுத்துகளுமே வருமா அப்படின்னா வராது. இப்போ எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும், எந்தெந்த எழுத்துக்களெல்லாம் வராது என்பதை பற்றி தான் விளக்கமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்போது முதலாவது வகையான உடனிலை மெய்மயக்கத்தை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த உடனிலை மெய்மயக்கத்தை பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துகள் மொத்தம் பதினெட்டு, இது நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பதினெட்டு மெய்யெழுத்துகளில் இர், இழ், அதாவது இடையின இர், சிறப்பு இழ், இந்த இரண்டு எழுத்துக்களை தவிர மீதி இருக்கக்கூடிய பதினாறு மெய்யெழுத்துகளும் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, இந்த இரண்டு எழுத்துக்களை தவிர மீதி இருக்கக்கூடிய பதினாறு மெய்யெழுத்துகளுமே தனக்கு பின்னால் அதே வரிசை எழுத்துகளாக இடம்பெறும். அதாவது உடனிலை மெய்மயக்கமாக இடம்பெறும். இந்த மெய்யெழுத்து இடையில் இருந்தால் அதற்கு அடுத்து இந்த பதினாறு மெய்யெழுத்துகளும் தன்னுடைய வரிசை எழுத்துக்களையே பின்னால் பெற்று அமையக்கூடும். இதில் விதிவிலக்காக இரண்டே இரண்டு எழுத்துகள் மட்டும்தான், அதாவது இடையின ரகரமும் சிறப்பு ழகரமும், இர் இழ் இந்த இரண்டு எழுத்துகள் மட்டுமே தனக்கு பின்னால் அதே வரிசை எழுத்துக்களை பெறாது. இப்போது இந்த பதினாறு மெய்யெழுத்துகள் பெறும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பதினாறு மெய்யெழுத்துகள் எவ்வாறு மயங்கி வருகிறது என்பதை எடுத்துக்காட்டோடு பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படி மூணாக பிரித்து ஒவ்வொரு இனத்தையும் எடுத்துக்காட்டோடு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வல்லினத்தை முதலில் பார்க்கலாம். வல்லினம் என்பது உங்களுக்கு தெரியும், கசட தபர என்பது. இதில் திரையில் பார்த்தீர்கள் என்றால் நான்கு எழுத்துகள் மட்டும்தானே தெரிகிறது, இன்னும் இரண்டு எழுத்துகள் குறைகிறதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு காரணமாகத்தான் இந்த நான்கு எழுத்துக்களை மட்டும் முதலில் எடுத்துக்காட்டில் காட்டியிருக்கிறேன். இக், இச், இத், இப் இந்த நான்கு எழுத்துக்களும் இந்த எடுத்துக்காட்டில் பாருங்கள். பக்கம் இந்த முதல் சொல்ல பார்த்தீங்கன்னா இக்கு என்ற எழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான கா இடம்பெற்று இருக்கிறதா? சரி, அடுத்த சொல்லை பாருங்கள், பச்சை. இதில் இச் என்ற எழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான சை இடம்பெற்று இருக்கிறதா? அதுக்கடுத்த எழுத்தை பா சொல்ல பாருங்க, பத்து. இதில் இத்து என்கிற எழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தானது இடம்பெற்று இருக்கிறதா? அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்க, கோப்பு. இதில் இப்பு என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான பூ இடம்பெற்றிருக்கிறது. சரி, இது ஏற்கனவே நாம் தெரிந்தது தானே, இதை ஏன் தனியாக காட்டியிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கலாம். இந்த நான்கு எழுத்துக்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கு எழுத்துகளுக்கு பின்னால் அதே எழுத்துகள் மட்டும்தான் வரும்.
வேறு எழுத்துகள் வரவே வராது. அதாவது இந்த நான்கு எழுத்துகளும் உடனிலை மெய்மயக்கமாக மட்டுமே அமையும், வேறு மெய்மயக்கமாக வராது அப்படின்னு அர்த்தம். அதாவது இனிமே நீங்கள் எழுதும் பொழுது அதை கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு மெய்யெழுத்துகள் சொல்லில் இடம்பெற்றால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்தானது அதே வரிசை எழுத்தாகத்தான் இருக்கும். இதுதான் இந்த நான்கு எழுத்துக்களோட இயல்பு. அதனால் இந்த ஒரு விதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கு எழுத்துக்களுக்கு பின்னால் அதே வரிசை எழுத்துகள் மட்டும்தான் இடம்பெறும், வேறு வரிசை எழுத்துகள் இடம்பெறாது. இந்த நான்கு எழுத்துகள் போக மீதி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு எழுத்துகளும் எப்படி அமையும்னு பார்க்கலாம். இந்த திரையை கவனிங்க. அட்டை, இதில் பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்தான இட்டு என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான டை என்ற எழுத்து இடம்பெற்று இருக்கிறது. அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னா வற்றல், இதில் இர் என்ற வல்லின எழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான ரா என்ற எழுத்தானது இடம்பெற்று இருக்கிறது. அதுக்கு அடுத்து மெல்லினத்துக்கு போனோம்னா இங்கு என்ற மெல்லினத்தை தொடர்ந்து ஞா அப்படிங்கிற அதே வரிசை எழுத்து இடம்பெற்று இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல தான் மஞ்சை, கண்ணன், என்னாலும் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்துகள் இடம் பிடித்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்போது மெல்லின எழுத்தான இம் என்ற எழுத்தை தொடர்ந்து மா என்ற அதே வரிசை எழுத்து இடம்பெற்றிருக்கிறது அம்மா என்ற சொல்லில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னம் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரன்னகர மெய்யெழுத்து இன் என்ற மெய்யெழுத்தை தொடர்ந்து நா என்ற அதே வரிசை எழுத்தானது இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நம்ம இடையினத்தை பார்க்கலாம். வெய்யோன், இதில் பார்த்தீங்கன்னா ஈ என்ற அந்த இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து யோ என்ற அதே வரிசை எழுத்து இடம்பெற்று இருக்கிறது. அதுக்கு அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். அல்லி, இதில் பார்த்தீங்கன்னா இல் என்ற இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்தான லீ இடம்பெற்று இருக்கிறது. அதே போல தான் கவ்வை, கள்ளி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெய்யெழுத்துக்குரிய அதே எழுத்து வரிசை தான் அதுக்கு அடுத்தும் இடம்பெற்று இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பதினெட்டு மெய்யெழுத்துகளையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இரண்டே இரண்டு மெய்யெழுத்துகள் மட்டும் விடுபட்டு இருக்கும். இர், இல். இந்த இடையின இர் சிறப்பு இல் இந்த இரண்டு எழுத்துக்கள் மட்டும் விடுபட்டு இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த இரண்டு மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து அதே வரிசை எழுத்துக்கள் இடம்பெறாது என்பதால் விடுபட்டிருக்கிறது. இப்போது நம்ம இவ்வளவு நேரமாக பார்த்தது உடனிலை மெய்மயக்கம், அதாவது ஒரு மெய்யெழுத்தை தொடர்ந்து அதே வரிசை எழுத்துகள் எந்தெந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி வரும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்காட்டுகளோடு பார்த்துருக்குறோம். இதே போல் மெய்யெழுத்துக்கு அடுத்ததாக வேறு வரிசை எழுத்துக்கள் எந்தெந்த மெய்யெழுத்துக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் வேற்றுநிலை மெய்மயக்கம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பகுதியாக, இரண்டாவது பகுதியாக நான் உங்களுக்கு தர்றேன். இப்போதைக்கு இந்த உடனிலை மெய்மயக்க சொற்களை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் அப்படி பாருங்கள். பார்த்து எதெல்லாம் உடல்நிலை மெய்மயக்கமாக இருக்குது, நம்ம இவ்வளோ நாளாக அந்த சொல்லை பயன்படுத்திட்டு தான் வந்திருப்போம். ஆனால் இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் உற்று கவனிச்சிருக்க மாட்டோம். அப்போது இப்போ நீங்கள் சொற்களை எல்லாம் கவனித்து பாருங்கள், எந்தெந்த சொற்களெல்லாம் இப்படி உடல்நிலை மெய்மயக்கமாக இருக்கிறது, இது இப்படி எப்ப எவ்வாறு இப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு புத்தகத்திலேயோ அல்லது நீங்கள் படிக்கக்கூடிய செய்தித்தாள்லையோ இருக்கக்கூடிய சொற்களையெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா இது உடல்நிலை மெய்மயக்கமாக இருக்குதா அல்லது அந்த மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் வேறு வரிசை சொற்கள் ஏதாவது வேறு வரிசை எழுத்துகள் இடம்பெற்று இருக்கிறதா அப்படின்னு பாருங்கள். அடுத்த பகுதியில் உங்களுக்கு ஒவ்வொரு மெய்யெழுத்துக்கு பின்னாடி எந்தெந்த எழுத்து வரிசைகள் மட்டும் வரும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.